சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து 12 ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை 1 பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை 1ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை இருக்கக்கூடிய காலத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை 5 மணிக்குள், அதாவது 4லேருந்து 5 மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை 1ஆம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து வந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த 6 மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள், வெப்பம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில் வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால் இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை 1ஆம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். துலா ராசிக்கு உண்டான சூரிய பெயர்ச்சி பலன்களை இந்த ஜனவரி மாதம் 2024 தெளிவாக பார்ப்போம். துலா ராசிக்காரங்க ஒரு செய்தொழில் பக்தி கொண்டவர்கள். எந்த செயலையும் ஒரு நீதி வலுவாமல் தர்மத்தின்படி ஒரு செயலை செய்யணுங்கிறதுல ரொம்ப கோட்பாடாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு நேர நிர்வாகத்திறனாக இருந்தாலும் சரி, மற்றவங்கள ஒரு வேலை வாங்குவதாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மிக்கவராக இருப்பார்கள் துளாராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த சூரிய பகவானினுடைய பயிற்சி ஒரு நல்லதை தருது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்லது இல்லை, பலவிதமான நன்மைகளை தருது. துளாராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே சூரிய பகவான் 11க்கு உடையவன். இந்த 11க்கு உடைய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்தில் இருக்கிறார். 4 11ங்கிற ஒரு அமைப்பு சூப்பரான ஒரு அமைப்பு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உயர் ரகமான பல வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு சாதகமான பலன்கள் உருவாகின்றது. 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மாத்திரஸ்தானம், 11 லாபஸ்தானம், 4ங்கிறது மாத்திரஸ்தானம். இந்த ரெண்டுக்கும் உடைய ரெண்டோட சம்மந்தப்படுறதுனால இதனால என்னன்னா தாயார் வழி தந்தையார் வழியில் ஒரு சொத்துக்கள் வர வேண்டியிருந்தால், பூர்வீக சொத்துக்கள் வருவதாக இருந்தால் வந்து சேரும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த 4ஆம் பாவம் புதிய வீடு, வாகனம், மனை, மாடம், மாளிகைகள் இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு சாதகமான பலன்களை உருவாக்கி தருகிறார். அப்புறம் 7ஆம் பாவாதிபதியாக இருப்பவர் துளாராசிக்காரங்க யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அதே மாதிரி மூணாம் அதிபதியாக இருப்பவர் யார் அப்படின்னா குரு பகவான். அவர் 7ல் போறாரு, ஏழாம் பாவாதிபதி 3ல் போறார். இது ஒரு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் இருக்கின்றபடினாலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான அமைப்புன்னு சொல்லலாம். திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றது. தொழில் ரீதியான ஒரு மாற்றம் வேண்டும், அல்லது ஒரு ப்ரமோஷன் வேண்டும், இடமாற்றம் வேண்டும், அல்லது ஒரு நான் வேலை செய்வதற்கும் நான் தங்குவதற்குமான இடம் ரொம்ப தொலைவாக இருக்கின்றது, நான் இருப்பிடத்திற்கு அருகாமையிலேயே வேலை செய்ய வேண்டும், வேலை செய்யக்கூடிய இடத்திற்கு அருகாமையில் என்னுடைய இருப்பிடம் அமைய வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு நல்ல மாற்றம் அமைவதற்கான வாய்ப்புகள் உருவாகுகின்றது. மேலும் ஒரு படி சொல்லணும் அப்படின்னா வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கும் நல்ல சுமூகமான உறவுகள் ஏற்படுகின்றது. 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அதை உறுதி செய்கிறார். ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தங்களுடைய ஜென்மஸ்தானத்தை பார்க்கின்றனாலே புதிய செயல்திறனுடன் புதிய நம்பிக்கையுடன் நீங்கள் இறங்குவீர்கள். ஐந்தாம் பாவத்தை முக்கியமாக சொல்லணும்னா ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் பாவத்திலேயே இருக்கின்றதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் தங்களுடைய 11ஆம் பாவத்தை பார்க்கின்றார். புதிய லாபங்கள் பன்மடங்கு உயரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் பாவத்தை பார்க்கின்றார். அதனால் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல ஒரு மாற்றம், சகோதர சகோதரியிடம் ஒரு சுமூக உறவு, அவர்கள் மூலமாக பல நன்மைகள் கிடைப்பது அப்படின்னு பல நன்மைகளை உருவாக்கி தருகின்றார். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய இரண்டாம் பாவத்திலிருந்து மூன்றாம் பாவத்திலே செல்கிறார். இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் முதல்ல பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை ஏற்படுத்தியிருக்கிறார். அதே சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்திற்கு போகக்கூடிய சமைப்பு அப்படிங்கிறது முன்னே சொன்ன மாதிரி நல்ல ஒரு இடமாற்றம், ஒரு புதிய நம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய அமைப்புகள் எல்லாவற்றையும் உருவாக்கி தருகிறார். அதே மாதிரி புத பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 12ஆம் பாவாதிபதியான அவருடைய பெயர்ச்சி ஜனவரி மாதம் 27ஆம் தேதி அவரும் நாலாம் பாவத்திற்கு போகிறார். 4, 12, அதே போக 10, 12 அப்படிங்கிற அந்த அமைப்புக்குடையவர் அவர் இப்போ நாலாம் பாவத்திலே செல்வதனாலே உங்களுடைய வாழ்வாதாரம் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்லவிருக்கின்றது. இதனால ஒரு பலவிதமான நன்மைகள் ஏற்படவிருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் எதிலே கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உடல் நலத்திலே சில உபாதைகள் தருவதற்கு வாய்ப்புள்ளது. நீர் சார்ந்த சில உபாதைகள் ஏற்பட்டு மறைவதற்கு வாய்ப்புள்ளது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் உடல் ஆரோக்கியத்திலே. அதே மாதிரி இந்த மாதத்திலே நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே தை மாதம் குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப சாதகமான நாள். தை மாதம் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, தைப்பூசம் இது மாதிரி இருக்கக்கூடிய நாளில் தங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வ வழிபாடு செய்வதாக இருந்தாலும் ரொம்ப சாதகமான நாள். இப்படியான நாட்களிலே குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள், முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். இந்த தை மாதம் துலா ராசிக்காரங்களுக்கு அற்புதமான மாதமாக அமையும். இப்படியாக 12 ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது devotee nation tamil என்பதுக்கூடிய அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.